வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்களுக்கு அவர்கள் விடயத்தில் இவருக்கு வந்து என்ன இவ்வளவு காண்டு ஸோ அப்படின்ற மாதிரி தான் மக்களுக்கு வந்து ஒரு பார்வை ஒன்று இருக்கு. ஸோ அதே நேரத்தில் இந்த நபருக்கு கவின் அவர்கள் வந்து கொடுத்த பதிலடி வாயால இல்லை செயலால, சரிங்களா? ஸோ அது என்ன அப்படி என்பது நம்ம பேசக்குள்ள உங்களுக்கு இப்படின்றதுக்குள்ள புரியும், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து மணி மாஸ்டர் அவர்கள் டொரண்டோவின் நாயகன் அப்படின்ற மாதிரி அங்க ட்ரெண்டிங்கு, சரிங்களா? மணி மாஸ்டர் அவர்களால் ஒரு பாட்டு வந்து ட்ரெண்ட் ஆயிருக்குது, ஒரு நாட்டுக்கே பெருமையா இருக்கு. ஸோ அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். சோசியல் மீடியால முக்கியமா இன்ஸ்டாகிராம்ல இருக்கும் நபர்களுக்கு அது என்ன மேட்டர் அப்படின்னு புரிஞ்சிருக்கும். பட் கண்டிப்பா நம்ம மணி மாஸ்டர் அவர்களுடைய சம்பவம் சிறப்பான சம்பவம், அதை வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்கள் அண்ட் மணி அண்ணா அவர்கள், ஸோ அவங்களால நாளை வந்து ஒரு எதிர்பார்ப்பு. அடுத்தது வந்து லாஸ்லியா அவர்களுடைய புதிய படம் தொடர்பான அப்டேட். ஸோ இந்த நாலு விடயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே மக்களே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உலக வரலாற்றில் வரலாற்றில் ஸோ ஒரு கல்யாணத்தை வச்சு இப்படி பப்ளிசிட்டி தேடலாமா அப்படின்ற அந்த ஒரு கூத்தை வந்து இப்போ நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். அது பப்ளிசிட்டிக்கு எதை எதா பண்ணாலும் பப்ளிசிட்டிக்கு நம்ம பேசப்படணும், நம்மளை நாலு பேர் பார்க்கணும் அப்படின்னு அந்த ஒரு என்னன்னு சொல்லலாம், அதை அது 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 அந்த அந்த இதுலேயே சில ஒரு ஒரு விடயம் நடந்து கொண்டிருக்கு, சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அர்ச்சனா மேம் ரசிகர்களும் சரி, அங்கால இன்னும் வேற ரெண்டு சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்களுடைய அவருடைய ஃபேன்ஸ் மீட்டு அது என்ன காரணத்துக்காக பின்னுக்கு போட்டு கொண்டிருக்காங்களோ தெரியல. ஸோ இங்கே அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த ஃபேன்ஸ் மீட் வராததுக்கான ஒரு பதினஞ்சு நாட்களாக ஒரு கல்யாணம் நடந்துச்சு. அந்த கல்யாணத்தோட வீடியோக்கள் ஒரு நாளைக்கு மூணு நாலு வீடியோ, இது வரைக்கும் கேள்விப்படாத டைட்டில் எல்லாம் வைக்கிறானுங்க, பண்ணக்கூடாத விடயமெல்லாம் பண்ணுறானுங்க. ஆ அதெல்லாம் என்னோட சேனலுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அந்த கேவலத்தை சொல்லி அது தெரியாதவர்களுக்கு ஓ இப்படியும் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு தவறான எக்ஸாம்பிளுக்கு நான் காரணமாக நான் அதை விரும்பலை. ஸோ அதனால அந்த கேவலங்களை நான் சொல்லலை, சரியா? இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு பப்ளிசிட்டிக்கும் அண்ட் ஒரு தவறான ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. ஆனால் கவின் அவர்கள், வெற்றி மகன் கவினண்ணா அவர்கள், அவர் வந்து எவ்வளோ பெரிய ஸ்டார் அப்படி என்பது எல்லாருக்குமே தெரியும். டடா படத்துக்கு அப்புறம் கவினண்ணா அவர்களுடைய சேலரி நாலரை கோடியிலிருந்து எட்டு கோடி.
சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள் கூட அவருடைய நடிப்புக்கு பாராட்டி இருக்காரு டடா படத்தை பார்த்து. அவருடைய ஃபேன் பேஸில், கவின் அண்ணாக்கு இருக்கிற ஃபேன் பேஸில் ஒரு அஞ்சு வீதம் கூட இப்போ அந்த ஒரு கல்யாணத்தை வச்சு அந்த ஒரு பப்ளிசிட்டி பண்ணி கொண்டிருக்காங்கல்ல, அவங்களுக்கு இருக்குமானே தெரியல. ஆனால் கவின் அண்ணாவோட வெட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷ வீடியோ, அதுவும் அவருடைய சோஷியல் மீடியாவில். அண்ட் அது கூட வந்து கல்யாணம் முடிஞ்சு ஒன் வீக்குக்கு அப்புறம் தான் என்ன வந்துச்சு. அண்ட் அதுக்கு முதல் வந்து அந்த என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோஸ், கவின் அண்ணா கோட் ஷூட் போட்டு கொண்டு இருந்தாங்க. மோனிகா மேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெட்டிங் ட்ரெஸ்ஸில் இருந்தாங்க. அவ்வளவுதான். அவ்வளோ பெரிய நடிகர் கவின் இப்போ டாப் எயிட் ஆக்டர் ஆக்டர்ஸுக்குள்ளே இருக்கார். மலையாளத்தில் அவருக்கு ஃபேன்ஸ் இருக்கு, தெலுங்குல ஃபேன்ஸ் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நடிகர், அவருடைய வெட்டிங்கை வந்து ஈவன் நம்ம வெட்டிங் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் பிரம்மாண்டமாக நடக்கும். இப்பெல்லாம் அப்படி தான் பண்ணுறாங்க சாதாரண மக்கள் கூட. ஸோ சரியா ஒரு நாள் ஃபுல்லாக பண்ணுறாங்க. ஆனால் கவினோட வெட்டிங் கூட அப்படி நடக்கலை. ஆனால் அப்படி இருக்கக்குள்ள இங்கே ஒரு கூத்து நடக்குது பாருங்க. அதுவும் அதுவும் என்ன சொல்லலாம், ஒரு தவறான எக்ஸாம்பிளில் கேவலமான விடயங்கள் எல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு காரணங்கள் சொல்கிறாங்க. நாலு வீ இந்த செவத்துக்குள்ளே நடந்தால் தான் அது உங்களுடைய விடயம், வெளியில் வந்துச்சுன்னா அது அது நீங்கள் சொசைட்டிக்கு ஒரு தப்பான விடயத்தை வந்து பரப்பி கொண்டிருக்கீங்க. அதை பற்றி பேசுனா இது எங்கட விடயம், யாரும் பேசக்கூடாது, யாரும் கண்டுக்க கூடாது அப்படின்ற மாதிரி. சரிங்களா? ஸோ இது வந்து மக்கள் எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு வெட்டிங் வந்து அது செலிபிரிட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மல் மக்களாக இருந்தாலும் சரி, கவின் அவர்களை போல இருக்கும். சரிங்களா? கரெக்டாக பண்ணார். யாரை போல இருக்கக்கூடாதுன்னா இப்போ ஒரு கூத்து ஒன்று நடந்து கொண்டு இருக்குல்ல, அதை போல இருக்கக்கூடாது. ஸோ அப்போ இப்போ பல பேர் வந்து அர்ச்சனா மேம் அவர்களுக்கும் இவருக்கும் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? ஏன்னா ஒரே டிவியில் தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒர்க் எல்லாம் இல்லை. இது இதை சொல்லுவாங்கல்ல, எவனுக்கு வாழ்வு வந்து அட்டராத்தில கூட பிடிப்பான்னு, அதுதான். சரிங்களா? பப்ளிசிட்டி பப்ளிசிட்டிக்காக பண்ணுற கேவலமான கூத்து, வேற ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. ஓகே சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாளை அது இது எது அந்த ஷோக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீசன் டூ சீசன் ஒன் எல்லாம் பா பார்த்தீங்கன்னா சுஹாத்தியன் அண்ணாவுக்காக அந்த ஷோக்கான எக்ஸ்பெக்டேஷன் வேற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மூணாவது சீசனோட ரெண்டாவது எபிசோட் வந்து பயங்கரமான எதிர்பார்ப்பாக இருக்குது. காரணம் பிக் பாஸ் செவன் தமிழோட winner and Bigg Boss seven தமிழோட ரன்னர். ஸோ ரெண்டு பேருமே இந்த ஷோக்கு ஒரு கான்டெஸ்டனாக வர்றதும் ஒரு போட்டியாக, அதாவது கெஸ்ட்டாக வர்றது. அண்ட் அதே நேரத்தில் மணி மாஸ்டர் அவர்கள் தரமான சம்பவங்கள் பண்ணியிருக்காரு. சரிங்களா? ஹோப்ஃபுல்லி அதெல்லாம் கட்டிங்கி எடிட்டிங் இல்லாமல் வரும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அதனாலே நாளைக்கு அந்த அது இது எதுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி மாஸ்டர் அவர்களால் ஒரு பாட்டே இப்போ ட்ரெண்டிங்கு, கனடாவில் அதுதான் ட்ரெண்டிங்கு. அதுவும் டூ கே கிட்ஸ் மத்தியில் அந்த பாட்டை தெரியாதவர்கள் கூட, அங்கே பிறந்தவர்களுக்கு அந்த அப்படி ஒரு பாட்டு வந்திருக்கா அப்படின்னு தெரியாதவர்கள் கூட அந்த பாட்டை யூடியூப்பில் அப்புறம் இந்த டவுன்லோட் டவுன்லோட் பண்ணுற இடங்கள் இருக்குல்ல, அங்கங்கே போய் டவுன்லோட் பண்ணுறாங்க, பார்க்குறாங்க. இந்த டொரண்டோ டொரண்டோன்னு ஒரு பாட்டு வரும்ல, அதை மாஸ்டர் ட்ரெண்ட் பண்ணி விட்டாரு. சும்மா ஒரு ரீல் ஒன்று அந்த பாட்டை போட்டுட்டு அங்கே டொரண்டோவில் ஒரு ரீல் ஒன்று. அவருடைய கிரியேட்டிவிட்டி லெவல் லெவல் வேற மாதிரி. இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் என்ன பண்ணாலும் அந்த ஸ்டைல் ட்ரெண்டிங் வரும். ஸோ அதே போல் மணி மாஸ்டர் அவர்கள் எந்த பாட்டுக்கு ரீல் போட்டாலோ பாட்டு போட்டாலோ அந்த பாட்டும் சரி அந்த இடமும் சரி ட்ரெண்டிங்கு வரும். வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ சில சகோதரிகள் சொன்னார்கள், என்னோட மகள் வந்து அந்த பாட்டை தான் ரிப்பீட் மூடில் பார்த்துட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. அவங்க கூட பேசி போட்டு நம்ம இன்ஸ்டாகிராம் பக்கம் போனால் அங்கே வருது ரீல்ஸ் எல்லாம் தொடர்ந்து அந்த பாட்டை போட்டு. ஸோ இப்படி மணி மாஸ்டர் அவர்கள் டொரண்டோவின் நாயனாக அந்த டொரண்டோ டொரண்டோ பாட்டை வந்து ஒரு ரீல் மூலமே ஒரு நாளில் வேர்ல்டு வைட் வந்து ட்ரெண்டாக வச்சுட்டாரு. சிறப்பு. ஸோ இன்னைக்கு ஆறு மணி கனடா டைமில் வந்து அவருடைய நிகழ்ச்சி, அவர் கெஸ்ட் சீஃப் கெஸ்ட் அப்புறம் நிகழ்ச்சி ஆரம்பிக்க இருக்கு. நிகழ்ச்சிக்குள்ளே போகும் முதலே மாஸ்டர் சம்பவம் பண்ணிட்டாரு. வெறித்தனமாக வெயிட்டிங். சரிங்களா? அதோட அப்டேட்டுக்கு கிடைக்க கிடைக்க ஹோப்ஃபுல்லி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே. அடுத்தது வந்து லாஸ்லியா மேம் அவர்கள் அவங்களுடைய அடுத்த படம் என்ன அப்படின்னு. ஸோ அவங்க நடித்த படங்கள், நடித்து கொண்டிருக்கிற படங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலு படங்கள் இருக்கு. அதில் அடுத்து என்ன வர இருக்கு அப்படின்னு இருக்கக்குள்ள எனக்கு தெரிஞ்சு அவங்க அந்த பட டீமே வந்து ஒரு கிளிம்ஸ் மாதிரி கூட போட்டிருந்தாங்க. அன்னபூரணி, I think மகளிர் தினம் அன்னைக்கு அந்த படத்தோட கிளிம்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்க அன்னபூரணி அப்படின்னு. அது ஃபுல்லாக வந்து லாஸ்லியா மேம் அவர்களை வச்சு தான் கதை போகுது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் லாஸ்லியா மேம் அவர்கள் ஒரு ரிப்போர்ட்டர் ரோல் என்னவோ பண்ணுறாங்க. அதில் அவங்களுக்கான சண்டை காட்சிகளும் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ கண்டிப்பாக நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன் she will back again அப்படின்னு. டூ தௌசண்ட் நைன்டீன் டு அந்த கொரோனா வர முதல் லாஸ்லியாவோட பேரே வேற மாதிரி இருக்கும் தமிழ் சினிமாவில். கைவசம் ஆறு படம், ஒரு படம் ரிலீஸ் ஆகல, கைவசம் ஆறு படம். அப்படி இருந்தவங்க கொரோனா வந்தபடியாக தான் எல்லாமே மாறி போயிட்டு அந்த நிலைமை திரும்ப மாறும். அவங்க வேற லெவலில் ஷைன் பண்ணுவாங்க. வெயிட்டிங் ஃபார் that moment. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பர்த்டேக்கு வந்து உதவும் கரங்களோ ஏதோ ஒரு இல்லத்துக்கு போய் வந்து அங்கே உணவளித்து வேற லெவலில் அவங்களோட பர்த்டேயை செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. இதுதான் மக்களே, லாஸ்லியா அவர்களும் சரி, ஈவன் மணி மாஸ்டர் அவர்களும் சரி, Bigg Boss six Tamil Janani ma'am அவர்களும் சரி, பல நல்ல விடயங்களை பண்ணுறாங்க. வழக்கை செய்கிற உத உதவி இடக்கைக்கு தெரியாமல் பண்ணுறாங்க. அது யாராவது சொன்னாலோ இல்லை இப்போ லாஸ்லியா மேம் அவர்கள் பண்ண விடயம் அது வந்து யூடியூப்ல ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அப்படி பார்த்தாலும் தான் அது நமக்கு தெரிய வருது. அப்படி அவங்க ஒரு விளம்பரப்படுத்தாமல் அந்த உதவிகளை பண்ணுறபடியாக தான் பல பேர் அவங்கள கீழே வீழ்த்தணும்னு நினைச்சா கூட அவங்க டாப்ல இருக்காங்க. சரிங்களா? ஸோ எண்ணம் போல வாழ்க்கை. ஓகே மக்களே, இந்த வீடியோவில் இன்று நடந்த விடயங்களை ஒரு தொகுப்பாக நம்ம சொல்லியிருக்கோம். மக்களே, நீங்கள் பெரிய செலிபிரிட்டியாக இருங்க, இல்லை கட்டுக்கட்டாக பணம் வச்சிருங்க, இல்லை க காசு இல்லாமல் இருங்க. பட் வெட்டிங்னு வரைக்குள்ள அதெல்லாம் இப்படி இப்போ ஒரு கூத்து நடக்குது இல்லை, அப்படி பண்ண வேணாம், சரிங்களா? அது ரொம்ப ஒரு தவறான இது. அதுலேயும் அந்த சில விடயங்கள் கேள்விப்பட்டேன், அதெல்லாம் எப்படி பேசுகிறேன்னே தெரியல, அப்படி கேவலமாக இருக்குது, சரிங்களா? ரொம்ப ஒரு தவறான ஒரு எக்ஸாம்பிள். நன்றி.